வீட்டில் அஷ்டலட்சுமியுடைய அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கவும், இழந்த செல்வங்கள் அனைத்தும் மீண்டும் பெறுவதற்கு, வீட்டில் எப்பொழுதுமே குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நமக்கு உயர்வான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீபத்தை நம்ம எந்த நாளில் ஏற்ற வேணும், எப்படி ஏற்றி வழிபட்டோம்னா நமக்கு அஷ்டலட்சுமிகளுடைய அருள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலுமிச்சை, வெற்றிலை, உப்பு, தண்ணீர், தேங்காய் என எத்தனையோ விதமான விளக்குகள் பல விதமான பிரச்சனைகளை தீர்வதற்காக ஏற்றப்படுவது வழக்கமாகுங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் அஷ்டலட்சுமிகளுடைய அருள் நிறைந்திருப்பதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு இந்த ஒரே ஒரு விளக்கு மட்டும் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. நம்முடைய வீட்டில் நம்ம தினமும் விளக்கேற்றி வழிபடுவதனால மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னா பரிகாரங்கள் இல்லைன்னா சில குறிப்பிட்ட வேண்டுதல்களை நிறைவேற்ற வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான விளக்கேற்றி வழிபடுவதை வழக்கமாகவே வச்சுருக்குங்க. அப்படி துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. அதே போல் பைரவருக்கு மற்றும் விநாயகருக்கு தேங்காயால் விளக்கேற்றி வழிபாடு செய்வது வழக்கமாகுங்க. அதே போல் அம்மனுக்கு மாவிளக்கு, முருகனுக்கு வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபடுவாங்க. வாழைப்பழ தீபம் ஏற்றி வேணா பல விதமான விளக்குகளை ஏற்றி வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இதில் சில சக்தி வாய்ந்ததாக சொல்லக்கூடியது கல்லுப்பில் ஏற்றப்படக்கூடிய தீபந்தாங்க. நம்முடைய வீட்டில் எப்பயுமே குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக நெல்லிக்காயில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்முடைய வீட்டில் நெல்லிக்காய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை நாள் இல்லைன்னா பௌர்ணமி நாளில் அஷ்டலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஏற்றி மகாலட்சுமியுடைய மந்திரங்களை உச்சரிப்பதனால இழந்த செல்வங்கள் அனைத்துமே திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே குபேர சம்பத்தை அருளக்கூடிய இந்த நெல்லிக்காய் தீபத்தை வியாழக்கிழமை நாளில் குபேரருக்கு ஏற்றி வழிபட்டோம்னா சகல செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டலட்சுமியோடைய படம் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்க வேணுங்க. அந்த படத்துக்கு முன்னாடி 2 பெரிய நெல்லிக்காயை எடுத்துக்கொள்ள வேணுங்க. இந்த வழிபாட்டிற்கு தேர்வு செய்யக்கூடிய நெல்லிக்காயில் கருப்பு புள்ளிகள் எதுவுமே இருக்காத மாதிரி நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. நெல்லிக்காயோடைய மேல் மற்றும் அடிபாகத்தை மட்டும் கத்தியால் நறுக்கி எடுத்து விட வேணுங்க. அதே போல் இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா அடிப்பக்கம் மற்றும் மேல் பக்கம் சமமாக இருக்கும்படி நம்ம பார்த்து கொள்ள வேணும். அதற்கு பிறகு மேலே இருக்கக்கூடிய காம்பு பகுதியில் கூர்மையான ஆயுதத்தால் மெதுவாக நம்ம எடுத்து தீபம் ஏற்றுவதற்கு வசதியாக ஒரு குழியை போட்டுக்கொள்ள வேணுங்க. இப்படி அந்த நெல்லிக்காயில் நம்ம குழி செய்த பின்னாடி நெய் இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி மஞ்சளில் தோய்த்து நல்லா உலர வைத்த பஞ்சு திரியை போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. இந்த தீபம் கிழக்கு திசையை பார்த்தபடி எரிய வேணுங்க. தீபம் ஏற்றிய பிறகு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமியுடைய மந்திரங்கள் இல்லைன்னா ஸ்லோகங்களை நீங்கள் உச்சரிக்க வேணும். உங்களால் உச்சரிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, அதை நீங்கள் ஒலிக்க விட்டு கூட நீங்கள் கேட்கலாங்க. பிறகு அஷ்டலட்சுமிகளுக்கு நெய்வேத்தியமாக நெய்யூற்றி சக்கரை பொங்கல் படைத்து வழிபடுவது ரொம்பவே விசேஷமாகுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் இப்படி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து மஞ்சள் திரி போட்டு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியுடைய மந்திரங்களை உச்சரித்தோம்னா இழந்த செல்வங்கள் அனைத்துமே திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் நெல்லிக்காய் தீபம் ஏற்றி குபேரரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நெல்லிக்காயை நெய்வேத்தியமாக படைத்து குபேரருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா சகல செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வீட்டில் தங்க நகை சேர வேணும், பணத்திற்கு பஞ்சம் வரக்கூடாது, தன தானியங்கள் எல்லாம் நிறைவாக இருக்க வேணும், வீட்டில் ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளான நேரத்தில் மகாலட்சுமிக்கு நம்ம பூஜை செய்து வீட்டில் வழிபாடு செய்ய வேணுங்க. மகாலட்சுமிக்கு முன்னாடி அன்றைய நாளில் 2 மண் அகல் விளக்குகளை நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. அன்றைய நாளில் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக டைமண்ட் கற்கண்டுகளை படைத்து வழிபட வேணுங்க. ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமாக குடிக்கிற தண்ணியை எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதில் இரண்டே இரண்டு குங்குமப்பூவை போட்டு பூஜை அறையில் வைத்து விட வேணுங்க. இந்த குங்குமப்பூ தீர்த்தந்தாங்க உங்களுக்கு பணத்தை லட்ச லட்சமாக ஈர்த்து பீரோவில் கொண்டு வந்து சேர்க்க போகுது. அதனால் குங்குமப்பூ தீர்த்தத்தை நீங்கள் தவற விடக்கூடாதுங்க. மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற மல்லிகை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணுங்க. மணக்க மணக்க ஊதுபத்தி ஏற்றி வைத்து கற்பூர ஆரத்தி காண்பிக்க வேணும். அதற்கு பிறகு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதே போல் கண்ணாடி டம்ளரில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு டம்ளர் வாய் பகுதியில் வலது உள்ளங்கையை மூடி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே வருக வருக என்ற மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லி இந்த தீர்த்தத்தை பிரசாதமாக நீங்கள் குடிக்க வேணுங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அனைவருக்குமே இந்த தீர்த்தத்தை நீங்கள் கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வாரந்தோறும் வருகிற வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பூஜையை செய்துவிட்டு இந்த தீர்த்தத்தை குடிக்க குடிக்க உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாங்கள் வேலைக்கு போகிறோம், வெள்ளிக்கிழமை நாளில் மதிய நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளான இந்த நேரத்தில் பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வீட்டை பூட்டி தான் வைத்திருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நாங்கள் எல்லோருமே வெளியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வெள்ளிக்கிழமை நாளில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வது சிறப்பானதாகுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அன்றைய நாளில் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இது அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டை ஒரே ஒரு வெள்ளிக்கிழமையில மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து 48 வெள்ளிக்கிழமைகள் இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. கடன் அடைப்பதற்கான வழியும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் காட்டுவாங்க. வருமானம் பெறுவதற்கு உண்டான வழியும் மகாலட்சுமி தாயார் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே சந்தோஷமாக நீங்கள் வாழ இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை மட்டும் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய இந்த வழிபாடோடு சேர்த்து செவ்வாய்க்கிழமை நாளில் உங்கள் நாளில் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் 5 பேருக்காவது உங்களுடைய கைகளால் நீர்மோராக நீங்கள் தானமாக கொடுங்க. வீதியில் ரொம்பவுமே தாகத்திற்காக கஷ்டப்படுவங்களுக்கு இந்த தானத்தை நீங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மேலுமே குபேரர் பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேக பிரியராவாருங்க. அவருக்கு நாணயங்களால் அபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபட்டோம்னா அவர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாராமாங்க. நாணயங்களுடைய ஓசை குபேரருக்கு இசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தனவான் குபேரன் அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் சொந்தக்காரராவாருங்க. நம்ம இடத்துல செல்வம் நிலைத்திருக்க குபேரருடைய அருள் ரொம்ப ரொம்ப அவசியமானதாகுங்க. குபேரருக்கு அபிஷேகம் செய்ய உகந்த சில பொருட்களை, முக்கியமான பொருட்கள் பால் மற்றும் தயிராகுங்க. அதே போல் பால் மற்றும் தயிர் சேர்த்து நம்ம குபேரருக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய வறுமை நிலையானது கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்க தொடங்குங்க. வறுமை நிலை நீங்கி செல்வ செழிப்பு உயர ஆரம்பிக்கும். இதனால் வசதி வாய்ப்புகளும் பொருளாதார நிலையும் உயர ஆரம்பிக்குங்க. தயிர் என்பது சத்தான உணவு மட்டும் இல்லைங்க, ரொம்பவே புனிதமானதும் கூட. மாதாவிலிருந்து கிடைக்கக்கூடிய தயிர் மற்றும் பால் இரண்டுமே ரொம்பவே புனிதமானதாகுங்க. இந்த இரண்டுமே பசுமையானது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே குளிர்ச்சி பொருந்திய தயிர், பவித்திரம் நிறைந்திருக்கக்கூடிய தயிர், பாலும் அப்படித்தான் பசுமையும் குளிர்ச்சியும் பவித்திரமும் நிறைந்ததாக சொல்லப்படுதுங்க. இது இரண்டுமே ஒன்றாக சேர்ந்து வியாழக்கிழமை நாளில் நம்ம அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்குங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாளில் லட்சுமி குபேரருக்கு இதே போல் பாலையும் தயிரையும் நம்ம சேர்த்து அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய குபேரருக்கு வெள்ளி பொருட்கள் அப்படின்னா ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு வெள்ளியில் இருப்பது ரொம்பவே விசேஷமானதாகுங்க.
வெள்ளி விளக்கு இல்லைன்னா வெள்ளி குபேர விளக்கு ஏதேனும் ஒன்றை எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து கொள்ள வேணுங்க. குபேரருக்கு ஊறுகாய் பிரியரும் கூடங்க. எந்த வீட்டில் ஊறுகாய் அதிகமாக இருக்குதோ அந்த வீட்டில் குபேரர் வாசம் செய்வார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் அஷ்டலட்சுமியுடைய அருள் நம்ம வீட்டில் நிலைத்திருக்க வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம எந்த தீபத்தை ஏற்றி எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.